Hi friends, welcome to moonrumudichipromo. இன்றைக்கி நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா வந்துட்டு தன்னோட பொண்டாட்டி வந்து எல்லார் முன்னாடியுமே வந்துட்டு இதுக்கு மேலே தலை நிமிர்ந்து வாழலாம், ஏன்னா இது நாள் வரைக்கும் நடந்த பிரச்சனைக்கும் நந்தினிக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சூர்யா எல்லாருக்குமே புரிய வச்சது மட்டும் இல்லாமல் அந்த அர்ச்சனா தான் வந்துட்டு இவ்வளோ நாளாக இந்த குடும்பத்தை இவ்வளோ பாடுபடுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சிட்றாரு. அவளுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்குறேன், அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அர்ச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரத்தை இந்த ரேணுகா பேசின எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணி அர்ச்சனா வீட்டுக்கே போயிட்டு போலீஸையும் கூப்பிட்டு போகிறாங்க. இவ தான் வந்து இது இவ்வளோ நாளாக என் வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் இவ தான் காரணம், இவளை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட இப்போ அர்ச்சனாவை மாட்டி விட்டார். இதனால் அர்ச்சனா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா. இதனால் வெளியே வருவாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அவங்க கட்சி பலம் ஆட்சி பலத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.